5 விதமான ஊழியக்காரங்களும் சேர்ந்தா மட்டும்தான் சபை. சபை அப்படின்னு சொன்னா எல்லா விதமான ஆட்களும் இருந்தா மட்டும்தான் அதை பூரணப்படுத்தி பரலோகத்தை நோக்கி என்ன செய்ய முடியும், கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது வந்து பல இடங்கள்ல இன்னைக்கு கூட இப்போ கேட்டா என்கிட்ட கூட பல பேர் கேட்கறது உண்டு. எப்படின்னு சொன்னா, உங்களுக்கும் ஒரு சபை தொடங்கப்படாதா, நீங்க உங்களுக்கு பைபிளை பத்தி நல்லா தெரியுது, சபை ஒன்று தொடங்கிடப்படாதான்னு நிறைய பேர்னா நிறைய பேர். ஆனால் நானும் என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, 5 விதமான ஊழியக்காரர்கள் ரெடியாக இருந்தால் நம்மளும் ஒரு ஆளாட்டி இறங்குக்கு ரெடி. ஆனால் இல்லாத பட்சத்தில் நான் வந்து இப்போ ஒரு ஆளை பரிசுத்தப்படுத்தி அவனை பரலோகத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய டேலண்ட் என்கிட்ட இல்லைங்கிறது எனக்கு தெளிவாக தெரியும். எனக்கு தெரிஞ்சது என்னன்னா சுவிசேஷம் தான். அதை தவிர மேய்ப்பர்களுக்கு உள்ளதோ இல்லை அந்த போதகர்களுக்கு உள்ளதோ இல்லை வேற எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்க்கதரிசிகளோ அப்போஸ்தலருக்குள்ள பாகமோ நமக்கு என்ன தெரியாது, சுத்தமாக தெரியாது, நமக்கு தெரியாது. அப்போ நான் ஒரு ஆளை ஒரு 10 20 பேர் 50 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு நான் ஒன்று பரலோகத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக வேதாகம முறைப்படி நடைபெறாது, அது முடியாது.